இல்லை, சாப்பிடு தங்கம். சாப்பாடு வேணாமா? ஆ, இப்போ குளிச்சிருக்கிற நீ இல்லையா? ம், வெளியே போய் எபி வெளியே போயிட்டு வந்தீங்களா? என்ன வாங்கிட்டு வந்தீங்க எனக்கு? சாப்பாடெல்லாம் வேணாம், எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? நான் ஒன்றும் வாங்கிட்டு வரல பாப்பா கிளி. ஐயோ, இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்களா? இப்போ ஐஸ்கிரீம் வேண்டாம் தங்கம். ஐஸ்கிரீம் வேணுமா இப்போது? நான் ஒன்றும் வாங்கிட்டு வரலையே உனக்கு. ஏ பாப்பா கிளி, ம், வந்ததே லேட்டு, எனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல அப்படிங்கிறியா? ஆ பாப்பா கிளி.
என்ன பாப்பா இங்கே பாரு.
பாப்பா கிளி, பாப்பா கிளி தான். அப்பாக்கிட்ட கேட்டால் தான் கிடைக்கும்.